ஒன்று யோவான் நான்கு பதினேழு.
ஏனென்றால் அவர் இருக்கிற பிரகாரமாக நாமும் இவ்வுலகத்தில் இருக்கிறோம்.
ஏனென்றால் அவர் இருக்கிற பிரகாரமாக, யார் இருக்கிற பிரகாரமாக? இயேசு கிறிஸ்து இருக்கிற பிரகாரமாக நாமும் பரலோகத்தில் இருக்கிறோம் போட்டிருக்குதா? எந்த உலகத்தில் இருக்கிறோம்? இவ்வுலகத்தில். இது நான் சொல்லல, சத்தியம் சொல்லுகிறது. நம்முடைய ஆவிக்குரிய இயல்பை சொல்லுகிறது. அந்த புதிய சிருஷ்டியின் இயல்பை சொல்லுகிறது. கிறிஸ்துவுக்குள்ளான நம்முடைய அடையாளத்தை இது சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவுக்கிட்ட நோய் வர முடியுமா? பாவம் வர முடியுமா? சாப விளைவுகள் வர முடியுமா? அவரை பார்த்த உடனே அசுத்த ஆவிகளும் என்ன செஞ்சுதா? அலறி அடிச்சு ஓடிச்சான். அவர் வந்து அதட்டவே வேண்டாம். அவரை பார்த்த உடனே அதே இயல்பை நீங்களும் நானும் பெற்றிருக்கிறோம். ஹல்லேலூயா.